Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் திவாகர் மற்றும் கலையரசன், அதுல குறிப்பா திவாகர் கொஞ்சம் எல்லையை மீறிய பேச்சுகள் தான் அடிப்படுது. அதுல குறிப்பா நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறதா இருக்கட்டும், திவ்யாவுக்கு வெளியே வேற மாதிரி ஒரு சில செயல்பாடுகள் நடந்து கொண்டிருப்பது PR மூலியமாக அப்படின்றதா இருக்கட்டும், கானா வினோத் டைட்டில் அடிக்காம போறதுக்கான காரணம் இதுவா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் பேசிக்கொண்டு இருக்கும் வாட்டர்மெலானை பார்க்க முடிஞ்சது. அப்படி என்னெல்லாம் சொல்ல வராரு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். திவாகர் கலை அந்த கார்டன் ஏரியா ஒரு மூலையில உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப திவாகர் சொல்றார், வியானா வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தா, ஒரு பக்கம் வந்து திவ்யாலாம் நேற்று ஒரு மாதிரி எமோஷனலாக பிரேக் அவுட் ஆகிட்டு அழுதுட்டு இருந்தாலாம், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலாம் நான் கேட்டுட்டு இருந்தேன். சரி அப்படின்ற மாதிரி இருந்தா, நான் திவ்யா ரொம்ப ஒஸ்ட்டுப்பா, லொல்லு லொல்லு லொல்லுன்னு கொலைக்குது, எப்படி லொல்லு லொல்லு லொல்லுன்னு கலைக்குது அப்படின்றதே சொல்றாரு. இதுல யாரு கொலைப்பா நீங்க யோசிச்சு பாருங்க மக்களே. நாய் தான் கொலைக்கும் அப்படின்றது சொல்லுவாங்கல்ல, ஆனா இங்க கொலைக்குது கலையரசா, இந்த மாதிரிலாம் பண்றது என்னது இது அப்படின்ற மாதிரி ஒரு நாய் கலைக்கிற மாதிரி கொலைச்சிட்டு இருக்கா திவ்யா அப்படின்றத மீன் பண்றாரு. இதுவே தப்பு. கத்தி பேசுறாங்க, இந்த மாதிரி பேசுறாங்கன்னு கூட சொல்லுங்க, அது எப்படி நீங்க லொல்லு லொல்லுன்னு கொலைக்குதுன்ற மாதிரிலாம் பேசுவீங்க? அந்த கான்டெக்ஸ்டே ஒரு பெரிய தப்பு. இப்படி ஒரு நாய் கூட கம்பேர் பண்ணி பேசுவதை முற்றிலும் தவறானது. இதுதான் கேவலமான செயல், வேற எதுவுமே இல்லை, கேவலமான செயல். கானா இவரு ஓகே திவாகர் அடுத்து கானா வினோத்தை பத்தியும் பேசுறார், அடுத்து வரேன். அதுக்கப்புறம் நம்ம மாத்தி மாத்தி கலாச்சோம், அதை முடிஞ்சு பவுண்டரி பவுண்டரின்னு எடுத்துட்டு வரா. என்னது இது, என்னது இது, இதெல்லாம் சரியா? நைட்டு தூங்குச்சு, என்னை கட்டாயப்படுத்தி வெளியே எனக்கு ட்ரை பண்றாங்க, நான் தூங்க போறேன்ற இடத்துல இருந்து கட்டாயப்படுத்தி வெளியே எனக்கு ட்ரை பண்றாங்க, இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்னு. யோ வாட்டர் மிலான், அதுல உங்களை கட்டாயப்படுத்தல, நீ முதல்ல வேணான்னு இருக்கணும், நீ ஓகே அங்க போய் கிளீன் பண்ணிட்டு வான்னு அவ்வளவு டைலாக்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் போக முடியாது நீ உட்காந்துட்ட. அப்ப நீ ஃபர்ஸ்டே போக முடியாதுன்னு உட்கார்ந்துருந்தீங்கன்னா அவங்க கேள்வியே கேட்டிருக்க மாட்டாங்க, அங்க போய் கிளீனும் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீ ஆமான்னு தலையாட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னா என்ன? இவரு ஒரு முடிவை ஸ்ட்ரைட்டா எடுக்க மாட்டாரு, ஆனா அடுத்தவங்க மேல பழி போறதுக்கு மட்டும் கொஞ்சம் வாட்டமா இருக்குது போல இருக்கு. ஓகே, அடுத்த தாண்டி இங்க எல்லாருமே குரட்டை விடுறாங்கடா கலை, எல்லாருமே குரட்டை விடுறாங்க. ஸோ பிரவீன்லாம் பயங்கரமான நடிப்பு, நிறைய கொரட்டை விடுறான் அவனும். நான் ஃபோன் இருந்தால் அதை ரெக்கார்டு தான் பண்ணியிருக்கணும் போல, ரெக்கார்ட் பண்ணியிருந்தா தான் வந்து இதுவாக இருக்கு. அதை தாண்டி பிரச்சனைனா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த திரும்ப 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 பேசிக்கிட்டே இருக்காங்க, காண்டா இருக்குது. அது முடிஞ்சு போச்சுல, திரும்ப திரும்ப எதுக்கு எடுத்து பேசணும்? இவரு முடிஞ்ச பிரச்சனையை இவருக்கு தேவைன்னா எடுத்து பேசுறது இல்லையா? இப்போ ஒரு பிரச்சனையை வந்து திரும்ப பேசக்கூடாதுன்னு வாட்டர்மெலான் சொல்றாரு. அதே வாட்டர்மெலான் அது நான் கிபி 100ஆம் நூற்றாண்டு அப்படின்னு நடந்த பிரச்சனை எடுத்தேன். இந்த பிக் பாஸ் ஆரம்பிச்சு 15 வாரம் வந்துருச்சு. மொதல் வாரத்தோட பிரச்சனை இன்னும் எடுத்துன்னு வந்து பேசுறாரு. மூணாவது வாரத்துல கெமினி இப்படி பண்ணியேன்னு எடுத்துன்னு வந்து பேசுறாரு. அப்ப நீ ஏன் எடுத்துன்னு வர முடிஞ்ச பிரச்சனைய? ஊருக்கு ஒரு நியாயம் உனக்கு ஒரு நியாயமா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அதுலயும் குறிப்பா திவ்யாக்கு பொறுமை நிதானம் வல்லு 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 அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒன்னு நொல்லு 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 இல்ல வல்லு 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 அப்படின்ற மாதிரி தான் கொலைக்கிறாங்க. ஓகே, அதுலயும் குறிப்பா பட்டா போட்டா மாதிரி பேசுறா, எப்படி பட்டா போடுற மாதிரி பேசுறா, கொஞ்சம் கூட இவளுக்கு இதுவே இல்லை, ஆளை பார்த்தா தெரியலையே அவ எப்படிப்பட்ட ஆளு என்ன பார்த்த ஆளுன்ற மாதிரி கொஞ்சம் கூட அந்த பிஹேவியரும் சரியில்லை, கொஞ்சம் கூட நிதானமும் பொறுமையும் இல்லை, ஆளை பார்த்தாலே உனக்கு தெரியலையா கலைன்ற மாதிரி பேசுறாங்க. இதுல ஒருமையில பேசுறது, நாய் கூட கம்பேர் பண்ணி பேசுறது, இன்னும் வேற என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. உடனே கலை சொல்றான், திவ்யா தான் டைட்டில் வின்னரு, விஷயம் தெரியாம பேசாத, நீ கொஞ்ச நேரம் கம்முனுரு. அப்படிலாம் கிடையாது கலை, அப்படிலாம் கிடையாது. ஸோ திவ்யா தான் டைட்டில் வின்னர் கலையரசனே சொல்றாரு. அப்படிலாம் கிடையாது, திவ்யாலாம் தூக்கி அசால்ட்டா சாப்பிட்டுருவேன். திவாகர் கேட்டுங்க டைலாக்க, திவ்யாவெல்லாம் தூக்கி அசால்ட்டா சாப்பிட்டுருவேன். ஓகே ஓகே, லாஜிக்கா பேசலாம். லாஜிக்கா பேசுறோம்னா திவாகர் இந்த இடத்துல இருந்தானா திவாகர் தான் டைட்டில் அடிச்சிருப்பான், தெரிஞ்சுக்க கலை அப்படின்னும் போது. ஓகே, இல்ல இல்ல ஏதோ ஒரு காரணமா என்ன வெளியே எடுத்துட்டாங்க, திவாகர் ஏதோ ஒரு காரணமா வெளியே எடுத்துட்டாங்க. வினோத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன் டைட்டில் வின்னர் கொடுக்கலன்னா அவர் நிறைய வந்து பேக்ரவுண்ட் குவாலிட்டிஸ் லாஸ் பண்ணிட்டாரு, அதனால அவருக்கு அந்த குவாலிட்டிஸ் இல்ல. இப்ப அதே கேட்டகரியில தான் திவ்யாவும் இருக்காங்க, டைட்டில் வின்னர் கிடையாது அப்படின்றதையுமே சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு சபரி வின் பண்றதுக்கான சான்சஸ் are there, Sabari அதிகமா சான்சஸ் இருக்கு ஜெயிக்கிறதுக்குன்றதையுமே வாட்டர் மேன் சொல்றாரு. ஓகே, உடனே காலை என்ன சொல்றான், ஓட்டிங் படி பார்த்தா திவ்யாக்கு தான் சான்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே வாட்டர்மேன், எப்பா அதே ஓட்டுப்படி தானப்பா நான் இருந்திருந்தேன், ஓட்டுப்படியில் நான் எங்க இருந்தேன், என்ன வெளியேத்துனாங்களே அப்படின்னும் போது உடனே கலையரசன் சொல்றான், நீயும் திவ்யாவும் டைட்டில் வின்னர் வந்தா வாட்டர்மேன் நீ தான்டா டைட்டில் வின்னரு, யார் உன்னை தடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வாட்டர்மேன், இதுல திவ்யா என்ன பண்ணிட்டா, 70 நாள் வந்திருக்கா, அவனுங்க 100 நாள் ஒரு பக்கம் சபரியா இருக்கட்டும் இவங்கெல்லாம் 100 நாள் கடந்து வந்திருக்காங்க, 100 நாள் பார்த்துட்டு எவ்வளவு கஷ்டத்தை தாண்டி வந்திருக்காங்க, இவங்க என்ன பேசுறது? ஸோ இதுல திவ்யா ஃபுல்லா PR team, எப்படி ஃபுல்லா PR team, எனக்கெல்லாம் PR team இருந்ததா, ஃபுல்லா PR team வச்சு தான் வராங்க. அர்ச்சனாக்கெல்லாம் ஒரு சச்ச குவாலிட்டி இருந்தது, அந்த பொறுமை நிதானம், மற்றவங்க எல்லாம் டார்கெட் பண்ணி எல்லாத்தையும் வராங்க. இவங்களுக்கு என்ன இருக்குது, லொல்லு லொல்லு லொல்லுன்னு சண்டை மட்டும் தான் போறது, குறைக்குது அப்படின்றத 4-5 வாட்டி சொல்றாரு, லொல்லு லொல்லு சண்டையை. ஓகே, அடுத்து பல சபரியும் கொஞ்சம் லாஸ் பண்ணிட்டான். ஓகே, சபரியும் கொஞ்சம் லாஸ் பண்ணிட்டான். ஆனால் அவன் தெளிவாக குரூப்பிசம் இந்த மாதிரி கொஞ்சம் இண்டிவிஜுவலை காட்டாமல் போனதான் அவனுக்கு ஒரு பிரச்சனை. ஆனால் அந்த பாரு மேட்டர்ல உடனே பாரு மேட்டர்ன்ற மாதிரி ஓப்பன் பண்ணுவான் கலை. அப்போ பாரு மேட்டர்ல அவன் ஒரு சின்ன இஷ்யூவை அவன் வாயாலேயே பெருசாக்கிட்டான். ஆனால் அவன் வேணும்னு அடிக்கல, அவன் பின்னாடி கூட ஃபன்னாக தான் பேசிட்டு இருந்தான், அவன் வேணும்னு அடிக்கல, இது ப்ரீ பிளான்டாலாம் பண்ணல, கொஞ்சம் பின்னாடி இப்படி பண்ணதால இப்படி ஒரு விஷயம் ஆயிருச்சு அவனுக்கு அப்படின்றத சொல்றாரு. அதை தாண்டி கொஞ்சம் நஞ்சம் வேலைலாம் திவ்யாக்கு நடக்கலடா, பின்னாடி பெரிய சப்போர்ட்டே உட்காந்து வேலை பார்க்கறானுங்க. எப்படி பெரிய சப்போர்ட்டு, பெரிய PR டீம்லயே இருக்கிறதுல பெரிய PR டீம்னா அது திவ்யாவோட PR team தான்றதை வாட்டர்மெலன் இவ்வளவு ஓப்பனா கன்ஃபஸ் பண்ணிட்டு இருக்கார். ஓகே, ஆனா திவ்யா வைக்கிற கருத்துக்கள் கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா? கரெக்டே இல்ல. மக்கள் சபரியை தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ இல்லைன்னா விக்ரம் வினோத் கூட டைட்டில் அடிச்சிருப்பாரு. ஏன் அவர் அடிக்கலைன்னா உருவகேலி, நிறைய குவாலிட்டிஸ் இல்லை அவர்கிட்ட, அதை டவுட் வந்துருச்சுன்றதால தான் அவரே எடுத்தாங்க அப்படின்னும் போது உடனே கலை சொல்றான், டார்கெட் பண்ணாங்க அவரை. இல்ல இல்ல, திவ்யாக்கும் சபரிக்கும் கானா வினோத் பணப்பட்டி எடுத்ததுல சந்தோஷம் தான். குறிப்பா திவ்யாலாம் வந்து சிரிச்சுட்டு தான் இருந்தேன். நான் போய் சொல்ல வந்தேன், எமோஷனலா ஒரு முடிவு எடுத்துட்டாரு, இதெல்லாம் பண்ணிட்டாரு, அதை போய் பேசலாம்னு சொல்ல வந்தபோது கூட அது பேச விடல, பேச விடாம அப்படியே ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆனா இந்த இடத்துல பாரு இருந்திருக்கணும்டா, பாரு இருந்திருந்தா ஸோ பாருலாம் வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். அவ பிசிக்கல் வைலன்ஸ் பண்ணிட்டா ரொம்ப தப்பு அப்படின்னும் போது உடனே கலை இல்ல வார்னிங் கொடுத்துருக்கலாம், ரெட் கார்டுக்கு பதில் வார்னிங்ன்ற மாதிரி சொன்னவன. இல்ல இல்ல அவ முன்னாடி நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அதை செல்லாம் ஆப்பா வந்து அவளுக்கு அமைஞ்சிருச்சுன்ட்டு. இதே வாட்டர்மெலான் வெளியே வந்து ரெட் கார்டு கொடுத்து தப்புன்னு பேசினார், இங்க வந்து இல்ல இல்ல கரெக்டுன்னு பேசுறாரு. எனக்கு புரிஞ்சுக்க முடியலையே. ஓகே, அதுலயும் குறிப்பா இதுல குறிப்பா பாரு வெளியே பொடி வெளியே பொடின்னு திவ்யா பேசுனதுல என்ன மனிதநேயம் இருந்துச்சு அவங்க ரெட் கார்டு கொடுத்தது? இதெல்லாம் ஒரு பிஹேவியராடா, இதெல்லாம் என்ன புள்ள, எப்படி இதெல்லாம் என்ன புள்ளன்ற மாதிரி பேசுறாரு. இந்த புள்ளைய தான் ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்ட மானம் கெட்டவனே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த புள்ள பின்னாடி தான் பின்னாடி சுத்திட்டு இவ்வளவு பேசுறாரு. ஓகே, அதை தாண்டி வாட்டர்மெலான் உள்ள வந்ததுக்கு ரொம்ப thanks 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 Bigg Boss அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா என்ன தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா கேமராலையும் சொல்லிட்டு தூங்காம என்ன ஃபோர்ஸ் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணதா இருக்கட்டும், துரத்தி விடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் என்ன குவாலிட்டி, இதெல்லாத்தையும் சேனல் நோட் பண்ணியிருப்பாங்க, சேனல் நோட் பண்ணி இதுலயும் முடிவெடுப்பாங்க அப்படின்றதையும் சொல்றாரு. ஓகே, இதுல குறிப்பா எல்லா இடத்துலயும் வாட்டர்மெலான் ஆர்ட் வாட்டர்மெலான் ஆர்ட் அப்படின்ற மாதிரி விட்டதெல்லாம் என்ன கதையா இருக்கும் பா. இது வந்து இந்த பொண்ணுக்கு ஒரு கெட்ட குணம் தான்டா, அது கெட்ட குணமும் ஆக்கரை பண்றது தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா ஏய் சி கத்துறது இதெல்லாம் என்னடா இது ரொம்ப ஒஸ்ட்டுடா, இதுக்கு சபரி எவ்வளவோ பரவாயில்லடான்ற மாதிரி அவர் சபரியை மேலே நிறுத்தி திவ்யாவை கீழே இறக்க ட்ரை பண்ணிருக்காரு. ஸோ ஆல்ரெடி வினோத் அப்படிதான் பண்ணாரு. இப்ப அடுத்து அவருடைய மிஷன் வந்து திவ்யாவை. ஸோ அவருக்கு எதிராக யார் சண்டை போட்டாலும் அவங்கள வந்து டம்மி பீஸு முட்டா பீஸு அவங்களாம் தண்டசோறுன்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கார் வாட்டர்மெலான். அதுல குறிப்பா நாய்கள் கூட கம்பேர் பண்ணி பேசுறது அப்படிலாம் சொல்றது டு the ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்றத சொல்லிக்கிட்டே வீடியோ முடிக்கிறேன். Bye guys.